அப்படியே அது கயிறு பிடிங்க போய்டும். அடிங்க, பெல்ல பெல் அடிங்க.
இது பண்ற மாதிரி.
ஆ சரி.
இப்போ ஒரு தான் தூர்வாச முனிவரா?
ஆ, இது உற்சவ சாமிங்க.
உற்சவர் சாமி.
ஆ, இவர் தாங்க இதுக்கு நாலு
சரி, நாலு தலை இன்னைக்கு நாலாவது த தலைமுறை
தலைகட்டா நாங்க.
ராகவையர், ராகவருக்கு திருவெங்கட ஐயர், திருவெங்கடைக்கு அடுத்து பூபாலையர், பூபாலையர் அடுத்து பிரகாஷ் ஐயர்.
பிரகாஷ் ஐயர்.
ஆ நாலாவது தலைக்கட்டு நாங்கள் செய்கிறோம்.
நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் தான் பண்ணுறோம். பரம்பரை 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 நாங்கள் தான் செய்கிறோம்.
மேலே இருக்கிறது எல்லாமே உள்ள
மேலே எல்லாமே கீழே ஏ டு ஜெட் எல்லாமே நாங்கள் தான்.
இதுதாங்க கோயில்.
கோயில் இது.
இதுதான் கோயில் மூலஸ்தான்றது. இதுதான் மூலஸ்தான்றது அது.
மேல வந்து
இது வந்து கீழே கோயில் வந்து பிரபாவலி.
இது அப்புறம் அதாவது உற்சவமூர்த்தி.
இது இது கொஞ்சம் விளக்கம் கொஞ்சம் சொல்லிடு, இது எப்படி தூர்வாசரு
ஆ உச்ச உற்சவ சிலை வந்து வந்து உற்சவமூர்த்தி.
ஆ ஓகே.
இதுல எடுத்துன்னு போயிடுறாங்க சாயங்காலத்துக்கு.
ம் சாயந்தரம் கீழே போயிடும்.
அது வந்து ஓஹோ, இது கோயில் கீழே இருக்கா?
மூளை மூளை வரப்போறாரு. இது கோயில் கீழே இருக்கு, கீழே கோயில் கீழே இருக்கு. இது வந்து ஆதி காலத்துல வந்து சிவன் சிவ தூர்வாசர் வந்து பிரிட்டிஷ் காலத்துல வந்து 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 ஜபம் பண்ணியிருந்தார். அந்த ஜபம் பண்ணி இருக்கும்போது வந்து நரமரச கண்ணுக்கு வந்துட்டுமேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அந்த கம்பம் சாமி கோயில் மேலே ஒரு கரிச கம்பம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பத்தை வந்து கருட கம்பம் வந்து இங்கிருந்து வந்து அந்த கம்பத்தை வந்து இந்த பக்கம் தள்ளிட்டு அவர்
கருட கம்பம்
ம் ம்
உள்ள அப்படியே ஐக்கியமாயிட்டார்.
உள்ள மாயம் ஆயிட்டாங்க.
அப்படியே மாயமாயிட்டார். அப்படியே உள்ள இருக்காரு, இப்ப கூட இருக்காரு இருக்காரு
இருக்கார் இருக்கார் இருக்கார்.
இப்ப கூட தியானத்துல இருப்பாரு.
இப்ப கூட. இப்போ வந்து ஜான் பூஜை வந்து வந்து
அது உள்ள போய் உள்ள யாருனாலும் போக முடியல.
போக முடியாது.
மலை வந்து இன்னும் ஹைட்டா இருந்தது. மலை வந்து அந்த கம்பத்தை தள்ளிட்டு மலை கீழே இறங்கி போயிடுச்சு, கீழே இறங்கிடுச்சு.
இன்னும் அவன் கீழே இறங்கிட்டார்.
இவர் வந்து இவர் வந்து சிவன் சிவன் பக்தர், விஷ்ணு பிறப்பு. இவர் பிறப்பு வந்து விஷ்ணு பிறப்பு.
ம்
ஆனா அவர் வணங்குறது தெய்வம், இவர் வந்து வணங்குறது தெய்வம் சிவனை தான் வணங்குறாரு.
அந்த சிவன் அவர்
சிவனுடைய பக்தர் இவர்.
சிவபக்தர்.
இவர் பிரதிஷ்டை படுத்திருந்தா அங்கே சிவன் கோயில்.
விஷ்ணுவுடைய பிறப்பு வந்து சிவன் பக்தர்.
ம்
ஆனா இவர் வந்து விஷ்ணு பக்தர், சிவன் விஷ்ணு பக்தர். ஆனா சிவனுடைய பரம பக்தர் இவர்.
பரம பக்தர்.
பிறப்பு வந்து சிவனுடைய பிறப்பு. இவர் வணங்குற தெய்வம் வந்து சிவன் தான் வணங்குறாரு வணங்குறாரு.
சிவனை தான் வணங்குறாங்க.
ஆனா இங்க என்ன பெரியவங்க சிறியவங்க எல்லாமே தா குழந்தை இல்லாதவங்க, என்ன கஷ்ட சூழ்நிலை எதா இருந்தாலும் வந்து கேட்டாலும் வந்து கும்பிட்டு போனால் அது எல்லாமே நிவர்த்தி ஆகும்.
நல்லா சக்தி எல்லாம் தீர்த்து வைக்கிறார். நிவர்த்தி ஆகுது.
நிறையா ஊர்
சுற்றி பட்டு பதினெட்டு கிராமத்துக்கும் இதுதான் தலை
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 தலை கோயில் மாதிரி இது.
எல்லாம் அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க.
அவ்வளோ நம்பிக்கையோடு வராங்க.
நம்பிக்கை இருந்துச்சு.
முக்கால்வாசி முக்கால்வாசி நைன்டி நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் தூர்வாசன்ற பேர் தான் அதிகமாக இருக்கும்.
ஊர் சுற்றுல
துர்வாசன்
தூர்வாசனுடைய சுத்துப்பட்டி பதினெட்டு கிராமத்துலையும் தூர்வாசன்ற பேர் மட்டும்தான் அதிகமாக இருக்கும்.
தூர்வாசன் தூர்வாசி பொண்ணு.
தூர்வாசர், தூர்வாசன், தூர்வாசர் என்ற பேர் தான் அதிகமாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு வைக்கிற பேர் எல்லாரும் பேரும்.
ஆமாம்,
இவருடைய வரத்துல பிறந்தவங்க அவங்கெல்லாம், இவருடைய வரத்துல
ஓ
அவர் வரத்துலன்னா நூறு வயசு எண்பது வயசு
பிறந்தவங்க வந்து வேண்டிட்டு போறாங்க.
ஆ
ஆளுங்க கூட தூர்வாச தூர்வாசி.
இவங்க வந்து இவங்ககிட்ட வந்து கடவுள்கிட்ட வேண்டி போறாங்க. குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து குழந்தை வரத்தை கேட்டு போறாங்க.
கேட்டு போகிறாங்க,
அவருடைய அவருடைய வரத்துல பிறந்தவர் தான் தூர்வாசன். அந்த குழந்தைக்கு தூர்வாசனே பேர் வச்சிடுறாங்க.
பேர் வச்சிடுறாங்க.
அவர் வரத்துல பிறந்ததுனால அவங்க,
அவங்க வரத்துல பிறந்தவங்க தூர்வாசன் பேர் வச்சாங்க. ஆனா இவங்க வந்து விஷ்ணு பிறப்பு, விஷ்ணுவுடைய அவதாரம்.
அதனால நாமும் போடுறது.
நான் அதனால நான்
ஆனா வணங்குறது சிவனை,
சிவன். ஆனா இவன் வந்து மகா மகா பக்தா, சிவன்
சிவனை தான்.
சிவபக்தர்.
சிவபக்தர், சிவபக்தர் இவர்.
ஆ
இருந்தாலும் அவருடைய நாமம் போட்டு வணங்குவாங்க. அதனால கீழே கோயிலில் கூட பாருங்க, ஈசானி முள்ள இவர் உட்காந்துருப்பார்.
உட்காந்துருப்பார்
அங்க சிவன் கோயில் இருக்குது இல்லையா, அது இவருக்கு
கீழே வந்து சிவன் கோயிலில் ஈசானி முள்ள உட்காந்துருப்பார்.
உட்காந்துருப்பார்.
சிவன் பக்தர்.
சரி, ரொம்ப நன்றியா.
அதான் மூலவர், மூலவர் அதான் நாம தான் மெயின், பிரபு தான் மெயின்.
எவ்வளோ பேர் முயற்சி பண்ணி உள்ள போய்க்கிறேன்.
இன்னும் இன்னும் முன்னா உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
உக்காந்து தலை கடிக்கும் மகனா
பையன்
நல்லா
போ, உள்ள போங்க. இப்படி போங்க.
சரி, அச்சன் வந்தப்பா காவேரிப்பட்டினத்துல. சரி, இது பிரபலம். ஆ ஆ அங்கே உட்காருங்க. இது யூடியூப் சேனலில் போடுறாங்க இதெல்லாம். வேஸ்ட்டு போடு. ஆ கொஞ்சம் நல்லா வேஸ்ட்டு கொஞ்சம் இது பண்ணுங்க. ஆ ஆ.